Tirupati லட்டுவில் கலப்படம் செய்தவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் ஜீயர் சடகோப ராமானுஜர் தெரிவித்துள்ளார். திருப்பதி லட்டுவில் விலங்கின் கொழுப்பு கலப்பதற்காக வெளியான ஆய்வறிக்கை நாடு முழுவதும் உள்ள பக்தர்களிடையே பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வரும் நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் ஜீயர் சடகோப ராமானுஜர் வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் திருப்பதி லட்டு கலப்பட விவகாரத்தை அறிந்து மிகுந்த அதிர்ச்சி அடைந்ததாகவும் தவறு செய்தவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தை மத்திய அரசு உடனடியாக கையில் எடுக்க வேண்டும் எனவும் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் இருக்க சம்பந்தப்பட்ட அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் இந்த நிகழ்வை அரசியலாக்க கூடாது எனவும் ஜீயர் சடகோப ராமானுஜர் அறிவுறுத்தியுள்ளார். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் திமுக கொடி கட்டிய சொகுசு காரில் வந்து ஆடு திருடிய விவகாரத்தில் 3 பேரை போலீசார் கைது செய்தனர். அம்மா மண்டபம் அடுத்த கீதாபுரத்தைச் சேர்ந்த மணிகண்டன், கணேஷ் ஆகிய இருவரும் ஆடுகள் வளர்த்து தங்கள் வாழ்வாதாரத்தை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் கடந்த 13ஆம் தேதி திமுக கொடியுடன் கூடிய சொகுசு காரில் வந்த சிலர் தெருவில் மேய்ந்து கொண்டிருந்த 3 ஆடுகளை கடத்திச் சென்றனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் ஆடு திருட்டில் ஈடுபட்ட மொய்தீன் உள்பட 3 பேரை கைது செய்த போலீசார் சொகுசு காரையும் பறிமுதல் செய்தனர்.